அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாஇஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் அவனுக்காக மட்டுமே செய்யக்கூடிய நல்வ நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மொழிகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் வேதனைகளை விட்டும் செலவினங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவர்களுக்கும் தந்தல்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலு குர்ஆனிலே சில இடங்களில் இப்படி சொல்லுகிறான்: யார் அல்லாஹ் கொடுத்ததற்கு நன்றி செலுத்துகிறார்களோ அவர்களுக்கு நான் அதிகம் அதிகமாக கொடுப்பேன் என்று சொல்லுகிறான்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மல்லம் யஷ்குரின் நாஸ லம் யஷ்குருல்லாஹ். யார் மனிதர்களுக்கு நன்றி செலுத்தவில்லையோ அவர்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்தியவராக ஆக மாட்டார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இப்போ அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஒரு உதவி தர்றான் அப்படின்னா மனிதர்கள் மூலியமாக தான் தருவான். உதாரணத்துக்கு ஒரு ஆள் குமருக்கு கல்யாணம் முடிக்க முடியல அப்படின்னா அல்லாட்ட கேட்ட உடனே நேரடியாக தரமாட்டான். அல்லாட்ட கேட்டாலும் கூட செல்வந்தனுடைய மனசுல போடுவான், பாவம் நல்ல மனுஷன் கஷ்டப்படுறாரு, அவருக்கு தேவை இருக்குது அப்படின்னு சொல்லி செல்வந்தனுடைய மனசுல போட்டு அல்லாஹ் என்ன செய்வான், செல்வந்தர் மூலியமா தருவான். இப்போ நாம நம்ம அல்லாஹ் தான் நமக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுக்கு மட்டும் நன்றி செலுத்தினா அது நன்றியாக ஆகாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இப்போ நாம யாருக்கு நன்றி செலுத்தணும் அப்படின்னா யாரின் மூலியமாக அல்லாஹ் நமக்கு கொடுத்தானோ முதல்ல அவங்களுக்கும் நன்றி செலுத்தணும். அவர்களுக்கு நன்றி செலுத்துவதே இறைவனுக்கு நன்றி செலுத்தியதாக ஆகும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றார். ஒரு மனுஷன் ஹெல்ப் பண்றார் அப்படின்னா நாம என்ன செய்யணும், thanks அப்படிங்கிறத நம்ம சொல்ற பழக்கம் இருக்கு. ஒண்ணுமில்ல, வண்டியில போயிட்டே இருப்போம். ஒரு பாதையில போனா எந்த ஊருக்கு போறது எந்த இடத்துக்கு போறதுன்னு தெரியாது. ஒரு ஆட்டோக்காரர் நிற்பார். அவர்கிட்ட போய் அண்ணா இந்த இடத்துக்கு போகணும், எப்படின்னா போகணும் அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொல்வார், தம்பி நேராக போங்க, ஃபர்ஸ்ட் ரைட்டில் உள்ள போங்க, திருப்பி லெஃப்டில் போங்க, ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனால் நீங்கள் பா சொல்கிற இடம் வலது பக்கத்திலே இருக்கும் அப்படிம்பார். நம்ம கே சொன்ன உடனே என்ன செய்வோம், தேங்க்ஸ்னா அப்படிங்கிறோம்ல. நான் அப்படி சொல்லும் பொழுது அவருக்கும் பரவாயில்ல, நம்ம சொல்லி கொடுத்து சொன்னதுக்கு ஒரு நன்றி செலுத்திட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவோம். இதைத்தான் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, உங்களுக்கு யாராவது அன்பளிப்பு கொடுத்தால், ஏன்னா அன்பளிப்பு கொடுப்பது என்பது ஒரு சுன்னத்தான ஒரு காரியம். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, உங்களுக்கு மத்தியில் அன்பளிப்பை பரிமாறிக்கொள்ளுங்கள், ஏனென்று சொன்னால் அது உங்களுக்கு மத்தியில் அன்பை அதிகரிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் முன்னால் ஒரு காலத்தில் வீடுகளை என்ன செய்வாங்கன்னா சால்னா வச்சா கூட பரிமாறுற பழக்கம் உண்டு. ஆனால் இன்னைக்கு அந்த இதுவும் கெட்டு போச்சு, எல்லாமே கெட்டு போச்சு. தானே சம்பாதிச்சு தானே சாப்பிட்டு தா தானே கழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம். யாரும் யாருக்கும் கொடுப்பது என்பது மிக மிக அரிதாகவே இருக்கிறது. எதுக்கு சொல்ல வர்றோம் அப்படின்னா, நாம் முடிந்த வரைக்கும் அடுத்தவர்களுக்கு ஈவது என்பது, அன்பளிப்பை கொடுப்பது என்பது உங்களுக்கு மத்தியில் அன்பை அதிகப்படு அதிகப்படுத்தும். எனவே நீங்கள் அன்பளிப்பை நீங்கள் பரிமாறிக்கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க. இப்போ அன்பளிப்பு உங்களுக்கு ஒரு ஆள் தர்றார் அப்படின்னா நீங்க சும்மா விட்டுறாதீங்க, ஜஸாகுமுல்லாஹ் கைரன் கசீரா அப்படின்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்றாங்க. ஒருவேளை அவர் தந்தாலும் சரி தராவிட்டாலும் சரி, நல்ல வார்த்தையை சொன்னாலும் கூட நீங்கள் ஜஸாகுமுல்லாஹ் கைரன் கசீரா என்கிற துஆவை நீங்கள் ஓதுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ஜஸாக்குமுல்லாஹ் கைரன் கசீராங்க துவா இருக்கு பார்த்தீங்களா? இது பார்க்கறதுக்கு உங்களுக்கு ரொம்ப லேசா தெரியுது. இதனுடைய தாத்பரியம் என்னவென்று உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் அதிகம் அதிகமாக ஜஸாக்குமுல்லாஹ் கைரன் கசீரா அப்படிங்கிற துவாவை செய்வீர்கள் என்று சொல்லி செய்தனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி தராங்க. மேன்மக்கள் சொல்றாங்க, இந்த ஜஸாக்குமுல்லாஹ் கைரன் கசீரா அப்படிங்கிற துவாவோட என்ன அடங்கியிருக்கு அப்படின்னா, உங்க நீங்க வந்து ஒரு ஆள் ஹெல்ப் பண்றாரு, நீங்க இந்த துவா ஓதுகிற பொழுது அல்லாஹ் உனக்கு சொர்க்கத்தை தரட்டும் அப்படிங்கிற அர்த்தத்தை அது உள்ளடக்கிறது. அது மட்டுமல்ல, நாளை மறுமையில் இறைவனை பார்க்கக்கூடிய அந்த தௌஃபீக் கிடைக்கட்டும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா சொர்க்கம் கிடைக்கிறது பெருசு இல்லைங்க, சொர்க்கத்துக்கு மேல இறைவனை பார்ப்பது என்பது அலாதியானது. ஏன்னா குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், வசீகல்லதீன கஃபரு இலா ஜஹன்னம சுமரா. நரகவாசிகளை அல்லாஹ் நரகத்துக்கு என்ன செய்வான் அப்படின்னா மலக்கு மாட்டு சொல்லி சங்கிலை போட்டு கட்டி அடிச்சுவான், இழுத்து போடுவான். ஏன்னா போனா சுற்றுவோம், அது நம்மளை பொசிக்கிறோம், நம்மளை வேதனை அடிச்சிடும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நரகவாசிட்ட நரகத்துக்கு போனா எவனா போயிடுவானா? யாரும் போக மாட்டாங்க, அப்படிதானே? அப்ப அல்லாஹ் மலக்கு மாட்ட சொல்லுவான், சங்கிலியை போட்டு கட்டி அடிச்சீங்க, தூக்கி இழுத்து போடுங்க அப்படிங்கிறான். வசீக்க அப்படின்னா இழுத்து செல்வது அப்படின்னு அர்த்தம். அதுக்கு அடுத்த வார்த்தை நல்லா சொல்றான், வசீகல்லதீன தகவ் ரப்பஹும் இலல் ஜன்னத்தி சுமரா. அல்லாஹ்வை பயந்து இந்த உலகத்துல வாழ்ந்தாங்கல்ல, அவங்களையும் சொர்க்கத்துக்கு இழுத்து போடுங்க அப்படிங்கிறான். இங்க வசீகல்லதீன கஃபரு, அல்லாஹ்வை யார் மறுத்து வாழ்ந்தார்களோ, இறைவனை யார் ஏற்றுக்கொள்ளாமல் வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு நரகத்துல போடும் பொழுது அல்லாஹ் சொல்றான், சீக்க இழுத்து போடுங்க, சீக்கிரம் போடுங்க அப்படிங்கிறான். இங்க சொர்க்கவாசிகளை அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்தாங்க பாருங்க, அவங்களுக்கு அல்லாஹ் சொல்கிற பொழுது அவங்களும் சொர்க்கத்தில் இழுத்து போடுங்க அப்படிங்கிறான். ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, நமக்கு மேன்மக்கள் சொல்லி தருவாங்க, சொர்க்கவாசியிலேயே இழுத்து போட சொல்றான் அப்படின்னா, அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு யார் நல்லவர் கெட்டவரை பிரிச்சுட்டு சொர்க்கவாசிகள் நினைச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு முன்னால இறைவன் காட்சி அளிப்பான். இறைவனை பார்த்த அந்த மயக்கத்துல அழகுல சொர்க்கத்துக்கு அல்லாஹ் சொல்ல, போங்கப்பா சொர்க்கம் இருக்குது, வகை வகையான உணவு இருக்குது, வகையான மனைவிமார் இருக்கிறாங்க, உல்லாசம் நிறைய இருக்கு, போங்க அப்படின்னா இந்த சொர்க்கவாசி நினைச்சுவாங்க, ரப்ப பார்த்துட்டு நாங்க போக மாட்டோம், உன்னையே பார்த்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி மக்கள் போக மாட்டாங்க, அடம் பிடிப்பாங்க. அல்லாஹ் சொல்லுவான், இந்த பயவுள்ளைகளுக்கு நம்மளை பார்த்தா போக மனசு வராது போல தெரியுது, இவங்களை சொர்க்கத்தை கொண்டு இழுத்து போடுங்க அப்படிங்கிறான். இப்ப ரப்ப பார்த்துட்டோம் அப்படின்னா சொர்க்கமெல்லாம் நமக்கு பெருசாவே தெரியாது. இப்ப ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா அப்படிங்கிற துவால என்ன அடங்கியிருக்கு அப்படின்னா, உனக்கு சொர்க்கம் கிடைக்கட்டும், அதுக்கு மேல அல்லாஹ்வுடைய அந்த பார்க்கக்கூடிய நசீபு கிடைக்கட்டும் அப்படிங்கிற அர்த்தமும் இருக்கு. அது மட்டும் அல்ல, சிராத்தல் முஸ்தகிம் பாலத்துல நம்மளாம் போய் கேள்விப்பட்டிருக்கோம், முடியை விட லேசாக இருக்கக்கூடிய பாலத்தில் அல்லாஹ் என்ன செய்வான், கடக்க செய்வான். நல்லவர்களாக இருந்தால் அதுல தப்பிச்சுக்குவாங்க, கெட்டவர்களாக இருந்தால் கீழே விழுந்துருவாங்க. கீழே என்ன அப்படின்னா நரகத்துடைய பெரும் பாதாள குழி இருக்கும், அது நெருப்போடு இருக்கும். அந்த நெருப்புக்குள்ள பாம்பும் நட்டுவாக்காளியும் தேளும் உயிரோடு அதிர்ச்சி விளையாண்டுட்டு இருக்கும். அப்படி ஒரு மோசமான ஒரு பாலம் தான் சிராத்தல் முஸ்தகிம் பாலம். ஏன்னா ஒரு கட்டத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி கேட்பாங்க, ஜிப்ரீலே நான் ரப்ப பார்க்க போறேனே, அல்லாஹ்ட்ட உங்களுக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்பாங்க. ஜிப்ரீல் சொல்லுவாங்க, எனக்கு என்ன இருக்குது, ஒரே ஒரு ஆசை மட்டும்தான் அப்படிம்பாங்க. என்ன ஆசை? ஒன்றும் இல்லை, உங்க உம்மத்து சிராத்தல் முஸ்தகிம் பாலத்துல கடக்கும் பொழுது அவங்க நடுவு கீழே விழுந்துட்டா உள்ள விழுந்துடாம அவங்கள என் ரெக்கையை கொண்டு காப்பாத்தி நான் சொர்க்கத்தில் விடணும், அந்த பாக்கியம் மட்டும் எனக்கு கிடைக்கட்டும் சொல்லி துவா செய்யுங்களேன் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ்ட்ட யார் கேட்பா? ஜிப்ரீல் கேட்பாங்க. ஏன்னா இந்த மூமின்கள் அல்லாஹ்வை ரசூல் ஏற்றுக்கொண்ட மக்கள் அந்த சிராத்தல் முஸ்தகிம் பாலத்துல கீழே விழுந்துட்டாங்களே நரகத்துக்கு போயிடுவாங்களே அப்படிங்கிற கவலையில ஜிப்ரீல் சொல்றாங்க, அவங்கள தாங்கி பிடிச்சி நான் சொர்க்கத்துக்கு கொண்டு போகணும்னு ஆசைப்பட்டாங்க. ரசூலுல்லாஹ் வாங்கி கொடுத்துட்டாங்க வச்சுங்களேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த ஜஸாக்குமுல்லாஹ் கைரன் கசீரா அப்படிங்கிற துவால அல்லாஹ் சிராத்தல் முஸ்தகிம் பாலத்துல உன்னை கீழே விழாம நேர நடக்குவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக அப்படிங்கிற துவாவும் உள்ள அடங்கி இருக்குது. அது மட்டுமல்ல, மேலும் மேன்மக்கள் சொல்றாங்க, சைத்தானின் தீ தீண்டுதலை விட்டும் அல்லாஹ் உன்னை பாதுகாக்கட்டும் அப்படிங்கிற அர்த்தமும் உள்ளடக்கிறது. அது மட்டுமல்ல, ஜஸாக்குமுல்லாஹ் கைரன் கசீரால இந்த உலகத்தில் உனக்கு என்ன பொருளாதாரம் தேவையோ எல்லா பொருளாதாரத்தையும் குன்றாமல் குறையாமல் அல்லாஹ் உனக்கு நல்குவானாக என்கிற அர்த்தமும் உள்ளடக்கியிருக்கிறது. எனவே நீங்கள் யார் ஒரு சின்ன பொருளை கொடுத்தாலும் ஒரு சகோதரருக்கு நல்லது செய்யறா இருந்தா ஜஸாக்குமுல்லாஹ் கைரன் கசீரா அப்படிங்கிற நீங்க துவாவை நீங்கள் செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அதைத்தான் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, ஜஸாக்குமுல்லாஹ் கைரன் கசீரா என்கிற துவாவின் மகத்துவத்தை நீங்கள் தெரிந்தால் சும்மா சும்மா அடிக்கடி நீங்கள் செய்வீங்க, சொல்லிக்கொண்டே இருப்பீர்கள். ஒரு ஆள் தண்ணி கேட்கிறீங்க, தண்ணி எடுத்து கொடுக்குறாரு, ஜஸாக்குமுல்லாஹ் கைரன் கசீரா. தொப்பிலாம் தொழு வந்துட்டீங்க, ஒரு ஆள் தொப்பி எடுத்து இருக்கிறாரு, ஜஸாக்குமுல்லாஹ் கைரன் கசீரா. இல்ல செருப்பை தேடுறீங்க, செருப்பா இந்த செருப்பா எடுத்து காமிக்கிறீங்க, ஜஸாக்குமுல்லாஹ் கைரன் கசீரா சொல்லி பாருங்களேன். இப்படி எல்லாரும் மாத்தி மாத்தி சொல்லிட்டா எல்லாரும் சொர்க்கத்துக்கு போயிடலாம், எல்லாருமே சொர்க்கத்துக்கு போயிடலாம். சொர்க்கத்துக்கு போறது மட்டுமல்ல, ரப்புடைய அந்த பார்வை கிடைப்பது என்பது சாதாரணமான விஷயம் இல்லை, எல்லோருக்கும் கிடைக்கிறது இல்லை. ஏன்னா சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும், ரசூல்மார்களை பொறுத்த வரைக்கும், நல்லோர்களை பொறுத்த வரைக்கும் சொர்க்கத்தை யாருமே ஆசிக்கல. எல்லாரும் கேட்டது என்னன்னா, ரப்பே உன்னோட பார்வையில் நாங்க இருக்கணும், உன்னுடைய பார்வையில் இருக்கணும், நான் உன்னோட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்களே தவிர நல்லோர்கள் சொர்க்கத்தை கேட்டதாக சரித்திரமே இல்லை. ஏனென்று சொன்னால், நாம செஞ்ச வனத்துக்கு சொர்க்கத்தை கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் கொடுத்த நியமத்திற்கு நாம நன்றியே செய்ய முடியலங்கும் போது நாம் எப்படி சொர்க்கத்தை கேட்கறதுக்கு நம்ம நமக்கு தகுதி இருக்கு அப்படிங்கிறத மேன்மக்கள் சொல்லித் தருவார்கள். எனவே யார் எதை செய்தாலும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா ஃபித்தாரைன், இரண்டு உலகத்திலும் அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலி தருவானாக என்கிற துவாவை ஓதி பாருங்கள், சொல்லி பாருங்கள், உங்களுக்கும் அவர்கள் திருப்பிச் சொல்வார்கள். அப்படி சொல்லுக்கு கிடைக்கிற பொழுது நமக்கு இந்த உலகத்திலும் ஆகிரத்திலும் பெரும் பேற்று நமக்கு கிடைக்கும் என்பதில் இந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நன்றி செலுத்தக்கூடிய மக்களில் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.